ஆகஸ்ட் மாதம் 18ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாதவரே, நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து உம்முடைய தூய திரு இருதயத்துக்குள் எங்களை மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான தீங்குகளுக்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஓய்வு நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து அப்பா எல்லா விதமான தீங்கிலிருந்தும் எங்களை விலக்கி எங்களை பாதுகாத்து இந்த இரவு வேளையில் ஒரு குடும்பமாய் உம்மை நன்றி சொல்லி உமக்கு துதிபாடி மகிழ்ந்து உம்மில் களி கூற எங்களை ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் ஒன்று கூட்டியிருக்கிற உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்புக்காக, தெய்வீக அன்புக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். எங்கே என் நாமத்தினால் 2-3 பேர் கூடி ஜெபிக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்முடைய நாமத்தில் உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஆராதிக்க ஒன்று கூடியிருக்கிற நாங்கள் இதோ ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் பல்வேறு இடங்களில் இருந்தாலும் ஆவியிலும் உண்மையிலும் உம்மை நினைவு கூர்ந்து உம்முடைய தெய்வீக அன்பு நினைவு கூர்ந்து நன்றி சொல்ல வந்திருக்கும் பொழுது உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இருப்பதற்காய் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல கூடி வரும்போது உம்முடைய மகிமையோடு நீர் இறங்கி வருகிறீர். விண்ணக மகிமையை திறந்து மண்ணகத்தில் எங்கெங்கெல்லாம் துதிகன மகிமை உமக்கு ஏறெடுக்கப்படுகிறதோ அப்பா கோடான கொடி தூதர்கள் பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை துதித்து மகிழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த விண்ணக கூட்டத்தை விட்டு உம்முடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற ஆராதனையில, நன்றி பலியில, துதி பலியில, புகழ்ச்சி பலியில நீர் மகிமை அடைகிற தெய்வமாக இருக்கிறீர். எங்கள் மத்தியிலும் கூட நீர் இறங்கி வருகிறீர். நாங்கள் துதிக்கும் பொழுது எல்லா சாத்தானின் கட்டுகளையும் முறியடிக்கிறீர். எங்கள் பாவங்கள், எங்கள் பலவீனங்கள், குற்றம், குறைகள் எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிகிறீர். அப்பா நீர் ஒருவரே பரிசுத்தர் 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 என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அப்பா ஆராதிக்கிறோம், துதிபாடி மகிழ்கிறோம். துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற தெய்வம், சர்வ வல்லமையுள்ள தெய்வம், சகலத்தையும் புதிதாக்குகிற தெய்வம், யூதகுல சிங்கம் அப்பா, தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் நீர் ஒருவரே அப்பா. உம் ஒருவருக்கே துதி, உம் ஒருவருக்கே கனம், உம் ஒருவருக்கே மகிமை. உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக்க விடாதவராய், ஒரு நாளும் எங்களை தலையை குனிய விடாதவராய், எங்களை தலையை நிமிர பண்ணுகிறீரே. உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை நீர் பிரகாசமடை செய்வதற்காக நன்றி.
ஒவ்வொரு நாளும் உம்மை நம்பி வருகிற பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் புறக்கணியாமல் மார்போடு சேர்த்தணைத்து துன்பத்திலும் வேதனையிலும் உடல் வியாதியிலும் உடனிருந்து பயணிப்பதற்காக நன்றி. வாழ்க்கையின் போராட்டங்களை சந்திக்க தேவையான பரலோக வல்லமையினால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி. இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள், நான் உலகை வென்றுவிட்டேன் என்று சொல்லி சாவை வென்ற சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் எங்களோடு கூட இருந்து எல்லா கோலியாத்தின் படைகளையும் பார்வோனின் படைகளையும் முறியடிக்க வல்லமை கொடுப்பதற்காக நன்றி. எங்களை சுற்றிலும் எத்தனையோ போராட்டங்கள், நெருக்கடிகள், வேதனைகள், வியாதிகள், அப்பா துன்பங்கள் இருந்தாலும் ஒரு நாளும் ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போவதில்லை. எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராயிருப்பதனால், உங்களுக்குள் இருக்கிறவர் நான் பெரியவராயிருப்பதனால் இதோ நீங்கள் பயப்பட வேண்டாம், இந்த உலகத்தை நான் வென்றுவிட்டேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா இந்த உலகையும் உலகத்திற்குரிய பொல்லாங்கையும் வெற்றி பெற்று எங்களுக்கு நீர் வல்லமை கொடுத்திருப்பதற்காக நன்றி. ரோமையர் 16:20 வசனத்தின் பிரகாரமாக அமைதி தரும் ஆண்டவர் சாத்தானை உங்கள் காலடிகளை மிதியடிக்க வல்லமை தருவாராக என்ற வார்த்தையின் பிரகாரம் எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் முறியடிக்க மிதியடிக்க நீர் கொடுத்திருக்கிற அபிஷேகத்திற்காக வல்லமைக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வழியாக உம்முடைய அன்பு எங்கள் உள்ளங்கள்ல ஊற்றப்பட்டிருப்பதற்காக அந்த அன்பின் நிமித்தமாய் அப்பா இந்த பாடுகள் இந்த போராட்டங்களை நாங்கள் உமோடு கூட சேர்ந்து சுமக்க நீர் வல்லமையும் ஆற்றலையும் கொடுப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சிலுவை சுமந்து உமோடு கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டும் என்று சொல்லி நீர் எங்களிடம் எதிர்பார்க்கிறீர் ஐயா. சிலுவை இல்லாத ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த பாடுகள் நிறைந்த வாழ்க்கையில் ஏதோ பரலோகத்தை மட்டுமே கண்முன் கொண்டு அப்பா சிலுவையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அன்றாட உம்மோடு சுமந்து அப்பா உமக்காய் வாழ நீர் கொடுக்கிற வல்லமைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா அதோ உம்முடைய திருவுடலும் திருரத்தமும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பலனை கொடுக்கிறது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக அப்பா நீரே வாழ்வு தரும் உணவு, நீரே உயிர் தரும் உணவு, தோ உம்முடைய ரத்தத்தையும் உமது உடலையும் குடித்தாலன்றி எங்களுக்கு வாழ்வு இல்லை என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் அப்பா. என்ற இறை வார்த்தையின்படி நாங்கள் சிந்தித்து பார்த்தால் நற்கருணையை உம்முடைய திருவுடல் திருரத்தத்தை குறித்த பேதமை விட்டுவிட வேண்டும் என்பதுதான் மிகவும் பொருத்தமான பதிலாக இருந்தாலும் நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் ஞானம் வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சை ரசத்தை பருகுங்கள், பேதமையை விட்டுவிடுங்கள், அப்போது வாழ்வீர்கள் என்று சொல்வதாக வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, இதோ எங்களிடம் இருக்கிற நற்கருணை குறித்த பேதமை விட்டுவிட்டு நற்கருணையில் நீர் உண்மையாகவே பிரசன்னமாயிருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் நம்பும் போது இதோ அந்த திவ்ய நற்கருணை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய திருவுடல் திருத்தத்தோடு எங்களுடைய உள்ளத்துல எழுந்தருளி வந்து எங்களுக்குள் உயிரோடு பிரசன்னமாயிருக்கிற உம்முடைய தெய்வீக அன்பு எங்களை வாழ வைக்கும் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். தூய பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்று இரண்டாம் வாசகத்தில் அப்பா ஞானமற்றவர்களாய் ஞானத்தோடு வாழுங்கள், அறிவிலிகளாய் இல்லாமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம்மை அறிவதுதான் எங்களுக்கு தேவையான ஞானம். நீரே எங்களுடைய ஞானம், கிறிஸ்துவே எங்களுடைய ஞானம் என்று சொல்லி அப்பா பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த ஞானமாகிய உம்மை நாங்கள் பெற்று உம்மை நாங்கள் நம்பிக்கை வைத்து உம்மோடு உமக்காய் உம்மிலே நாங்கள் வாழ உம்முடைய உடலையும் இரத்தத்தையும் எங்கள் உணவாக எங்கள் பானமாக கொண்டு எங்கள் ஆற்றலும் எங்கள் வல்லமையுமாய் கொண்டு இதிலே நாங்கள் பலனடைய ஆற்றலடைய சக்தியை பெற்றுக்கொள்ள அப்பா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த உலகத்தின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை உள்ள எல்லா திவ்ய நற்கருணை பேழையிலும் உயிரோடு நீர் பிரசன்னமாயிருக்கிற என்பதை நாங்கள் நம்புகிறோம், நாங்கள் விசுவசிக்கிறோம், நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்மை அன்பு செய்யாத, உம்மை ஆராதிக்காத, உம்மை விசுவசியாத, இந்த திவ்ய நற்கருணையை உதாசீனப்படுத்துகிற, இந்த திவ்ய நற்கருணைக்கு துன்பத்தையும் துயரத்தையும் வருவிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அப்பா நாங்கள் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய ரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வடைய மாட்டீர்கள் என்ற வார்த்தையின் பிரகாரமாக உடைய சதையையும் உடைய ரத்தத்தையும் உண்டு நாங்கள் வாழ்வை பெற்றுக்கொள்ள உடைய வாழ்விலே நாங்கள் நிலைத்து நிற்க தேவையான பரலோக வல்லமையினாலும் பரிசுத்த ஆற்றலினாலும் எங்கள் நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் போராட்டங்களோடு, வேதனைகளோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு, நம்பிக்கை குறைபாடுகளோடு, இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு, கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு ஒவ்வொரு நாளும் அப்பா வாழ்க்கை பயணத்தை பயணித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக அன்பும் உடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக. இன்னும் கூட சொல்ல முடியாத வேதனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், ஒருவரை ஒரு அன்பு செய்ய முடியாமல், விட்டு கொடுக்க முடியாமல், பிளவுகளோடும் பிரிவினைகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை என்று சொல்லி அப்பா எப்பக்கமும் நொறுக்கப்படுகிற, எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உண்மை அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிற அப்பா சிறிய குழந்தைகள், அப்பா வாழ்க்கையில அடையாளங்களையும் அங்கீகாரங்களையும் தேடி திரிந்து கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், சமூக வலைத்தளங்களுக்கும் அப்பா உலகப்பிரமான காரியங்களுக்கும் உலக மாயைகளுக்கும் இடம் கொடுத்து ஆத்துமாவில் பரிசுத்தத்தை இழந்து போய், நிம்மதியை இழந்து போய், வாழ்க்கையின் அர்த்தத்தை இழந்து போய், வாழ்க்கையின் அடையாளத்தை தொலைத்து போய் நிற்கிற இளைஞர் இளம் பெண்கள், அப்பா தன்னுடைய பிள்ளைகளுடைய அன்புக்காக ஏங்கி நிற்கிற வயது முதிர்ந்தவர்கள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள்ல நிற்கிற அப்பா சோர்வோடு நிற்கிற இப்பேற்பட்ட வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்று அப்பா ஒரு மரண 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 எண்ணத்தோடு இருக்கிற, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற சகோதர சகோதரிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் வெற்றி இல்லை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கையில் பணம் நிற்பதில்லை, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை என்று சொல்லி வாழ்க்கையில் அடிமேல் அடிபட்டு அப்பா விழுந்து விழுந்து மீண்டும் எழ முடியாமல் சோர்ந்து நிற்கிற, தோய்ந்து நிற்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலும் நீர் வருவீராக. தெய்வீக அன்புனால் ஒவ்வொருவரையும் தேற்றுவீராக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. உடைய ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக. உடல் சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. பாவக்கட்டுகளோடு, மரணக்கட்டுகளோடு, சாபக்கட்டுகளோடு அப்பா வழி வழியாய் வந்து கொண்டிருக்கிற எல்லா தலைமுறை பாவங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் பூரண விடுதலை உடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு உடைய பரலோக பூலோக ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்ள உடைய பரலோகத்தினுடைய பலகணிகள் உடைய பிள்ளைகளுக்காய் திறக்கப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உடைய பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா இயற்கை அசம்பாவிதங்களின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அடிப்படை தேவைகளும் வசதிகளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உறவுகள் உடைமைகள் எல்லாவற்றையும் இழந்து அப்பா திக்கற்றவர்களாக இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் இந்த இரவு நேரம் முழுவதும் உடைய பாதுகாப்பும் உடைய பிரசன்னமும் உடன் இருப்பதாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.